இறைவனை நாம ரெண்டு விதமாக நம்முடைய பெரியோர்கள் அருளாளர்கள் சொல்லுகிறார்கள். ஒன்று நாதத்தின் வடிவம், மற்றொன்று ஒளியின் வடிவம். ஒலி, ஒளி. இந்த ரெண்டுல ஒலி முதல்ல வந்ததா, ஒளி முதல்ல வந்ததா? நம்ம இப்ப இருக்கிற நவீன அறிவியல் படி பாத்தீங்கன்னா ஒளி, அதாவது லைட் தான் வேகமா போய் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதானே? தூரத்துல ஒருத்தர் ஒரு கல்லுல ஒரு துணியை போட்டு அடிக்கிறார், அல்லது ஒரு சுத்தியல வச்சு எதையோ தட்டுறார். நம்ம இங்க இருந்து பார்த்தால் அங்க ஒரு மனிதர் அந்த வேலையை செய்துகிட்டு இருக்காருங்கிற காட்சி நமக்கு முதல்ல வந்துருங்க. அவர் சுத்தியல வச்சு தட்டுற ஒலி ஒரு 2-3 வினாடிகளுக்கு பிறகுதான் நம்ம காதுல வந்து விழும். பார்த்திருக்கோம்ல? இது இயற்பியலில உலகியல்ல நடக்கக்கூடியது. ஆனால் பிரபஞ்சத்தினுடைய தொடக்கம் எப்படி இருந்தது என்று சொன்னால் பெருமக்களே, முழுக்க முழுக்க இருளோ என்று இருந்த இந்த பிரபஞ்சத்திலே முதலில் தோன்றியது நாதம் என்று சொல்லக்கூடிய ஒலிதான் முதலிலே தோன்றியது. அதனால தான் நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே என்றார் மாணிக்கவாசகர். அது என்னங்க நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும்? அவனுக்கு என்ன நடனம் தெரியாதா? நடனத்தை அவன் பயிற்சி பண்ணணுமா? அம்பிகையை ஆராதிக்கும் பொழுது சொல்லுவார்கள், இந்த பிரபஞ்சம் முழுக்க முழுக்க இருளோன்னு இருந்த போது வெற்றிடமாக, இதுல ஒளியும் கிடையாது ஒலியும் கிடையாது எதுவும் கிடையாது, அப்படி கண்ணங்கரேல் இருந்த பொழுது சர்வ அலங்கார பூஷிதையாக மகா சோபையாக அம்பிகை இருந்தாள் என்று அம்பிகையினுடைய தத்துவத்தை சொல்லுபவர்கள் சொல்லுவார்கள். சக்தி தத்துவம் தான் மூத்தது இந்த உலகத்திலே, அது உண்மை. அந்த சக்தி எங்கே மாற்றம் அடைகிறதோ அதிலே இருந்துதான் பிரபஞ்சத்தினுடைய தொடக்க புள்ளி வந்தது என்கிறது நம்முடைய Anmeegam. அமெரிக்காவில ஒரு ஆய்வு பண்ணாங்க, இந்த வெற்றிடத்துல எப்படி மாற்றம் நடக்குது அப்படிங்கறத. இது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு ஆய்வுங்க, ஒரு இந்த நூல்ல படிச்சேன். என்ன ஆய்வுன்னா, ஒரு பெரிய அறை, அதுல வந்து ஒளியும் கிடையாது ஒலியும், காத்த எடுத்துடலாம் இல்லையா, வேக்கமா ஆக்கிடலாம் அந்த இடத்த. பல நாட்கள் அந்த இடத்தை அப்படியே வைத்திருக்கிறார்கள். அப்படி வைத்திருக்கக்கூடிய அந்த இடத்தை ஒரு மானிட்டர் வச்சு பார்த்து கொண்டிருக்கிற பொழுது அதுல ரொம்ப துல்லியமா ரொம்ப நுண்ணிய அளவுல சிறு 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 அணு மாற்றம் ஏற்படுகிறது. இந்த அணு மாற்றம் ஏற்பட்டு ஏற்பட்டு அதுல ஒரு அணு நகர்வு நடக்கிறது.
அணு நகர்வு நடப்பது என்ன வடிவத்தில் வருகிறது என்றால், இப்ப இங்கே அமைதியா அப்படியே அழுத்தமாக நாளாக நாளாக அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய அணுவிலே ஒரு வெடிப்பு ஏற்படுகிறது. அந்த வெடிப்பு முதலிலே வருவது என்பது இப்படி அணு வெடித்து முதலிலே வருவது இப்படி ரெண்டு பக்கமும் இப்படி பக்கத்துல வளைந்த மாதிரி ஒரு கூம்பு வடிவம் போன்ற அந்த வடிவம் வந்திருக்கிறது. வந்த வடிவம் பிறகு மேலும் கீழுமாக நீண்டிருக்கிறது. நீண்ட அந்த வடிவத்தை உள்ள ஆய்வு கருவிகள் வைத்து பார்த்தால் அந்த ஆய்வாளர்களுக்கு பெரிய அதிர்ச்சி. அதற்கு சூப்பர் நோவா அப்படின்னு பெயர் வைத்தார்கள். அப்படி முதன் முதலிலே அந்த வெற்றிடத்திலே ஏற்பட்ட அணு கதிர் மாற்றத்தினாலே முதலில் ஏற்பட்ட வடிவம் நாம் வணங்கக்கூடிய லிங்க வடிவம். இது இப்ப சில நூறு வருடங்களுக்கு முன்னாடி, 100 வருடம் கூட இருக்காது, அதுக்குள்ளதான் இந்த ஆய்வு நடந்திருக்கு. ஆனால் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, இத்தனை யுகாதி வருடங்களுக்கு முன்பு நம்முடைய Anmeegam சொன்னது, உலகத்திலே ஒரு பருப்பொருள் என்ற ஒன்று தோன்றியது என்பது லிங்க ரூபம். அதைத்தான் பார்த்து நம்முடைய ஞானிகள் ஆராதித்தார்கள். இந்த லிங்கம் வெளியிலே அணுவினுடைய மாற்றத்தினால் உருவானது. அவ்வை எங்கே நிற்கிறாள் என்று சொன்னால், பிரபஞ்சத்திலே ஏற்பட்ட அணுக்கதிர் மாற்றத்தை வெளியிலே நம்முடைய பெரியவர்கள் லிங்க ரூபத்திலே கண்டார்கள். அதை அப்படியே நம்முடைய திருக்கோவிலிலே வைத்து அருவுருவமாக சிவபெருமானுடைய அந்த வடிவத்தை வழிபாடு செய்கின்றோம். ஆனால் அவ்வை என்ற என்ன இந்த யோக நூலிலே சொல்லுகிறாள் என்றால், வெளியிலே பார்க்க முடியாத, உள்ளுக்குள்ளும் நம்மால் பார்க்க முடியாத, அதே நேரத்தில் நமக்குள்ளே உணர முடிந்த லிங்கத்தை நமக்கு காட்டித் தருகிறாள் இந்த யோக நூலின் வாயிலாக. எப்படியா செல்லுகிறாள்? விநாயகருடைய அந்த வடிவத்தை பத்தி நம்ம பேசணும். அந்த வடிவத்திற்கு கஜானனர் என்று பௌத்தர்கள் கூட பேர் வச்சிருக்காங்க. கோரக்க சித்தர் கஜானனி அப்படின்னு பேர் வச்சிருக்கார். எனக்கு இந்த பேர் ரொம்ப பிடிச்சிச்சுங்க, கஜானனி. யாராவது வீட்டுல இனிமே பெண் பிள்ளைகள் பிறந்தா வைக்கலாம். எனக்கு பாரதியாருடைய அந்த சக்கரவர்த்தினி என்கின்ற அந்த நூல், அந்த பத்திரிகை பேர் ரொம்ப பிடிக்கும். ஊர் உலகமெல்லாம் சக்கரவர்த்தி சக்கரவர்த்தின்னு சொல்லி மன்னர்களை மட்டுமே கொண்டாடி கொண்டிருந்த நேரத்துல சக்கரவர்த்தினி என்று பெண்ணுக்கு பெரிய பெருமையை சேர்த்தார் இல்லையா, அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அது மாதிரி இது கஜானனன் என்று விநாயகரை பார்த்து சொல்லிக் கொண்டிருந்த நேரத்துல கோரக்க சித்தர் கஜானனி என்று சொல்லுகிறார்.
அது என்ன காரணமாக இருக்கும் என்று ஆய்ந்து பார்த்தால், உலகத்திலே சற்று ஆதிசங்கரர் சொன்னார் என்று சொன்னேன் இல்லையா, அந்த அணுக்கதிரனுடைய வடிவத்திற்கும் அணுக்கதிரனுடைய இயக்கத்திற்கும் ஆதி சக்தியாக இருந்து ஆற்றலை தந்தவள் அம்பிகை என்பதனால் அந்த அணுக்கதிரை இயக்கக்கூடியவனாக, நமக்குள்ள இருக்கக்கூடிய குண்டலினியை இயக்கக்கூடியவனாக விநாயக பெருமான் இருப்பதனால் விநாயகரை கஜானனன் என்பதை விட சக்தியினுடைய அம்சமாக சேர்த்து கஜானனி என்ற திருப்பெயரிட்டு கோரக்கர் அழைக்கின்றார். சக்தியினுடைய அம்சம். எங்கே எல்லாம் ஒரு ஆற்றல் செயல்படுகிறதோ அங்கே எல்லாம் சக்தி அங்கே இருக்கிறாள் என்பது அர்த்தம். அதனாலதான் விநாயகரை நாம் வணங்கினால் என்ன கிடைக்கும் என்று கேட்டால் அழகா சொல்லுவார்கள், ஓத வினை அகலும், ஓங்கு புகழ் பெருகும், காதற் பொருள் அனைத்தும் கைகூட்டும், சீத பனிக்கோட்டு மால்வரை மேல் பாரத போர் தீட்டும் தனிக்கோட்டு வாரணத்தின் தாள். இதுக்கு லௌகீகமா காரணம் சொல்றதுன்னா நம்ம உங்களுக்கு நல்லா தெரியும். வியாசருக்கும் விநாயகருக்கும் வந்துட்டே இருப்பேன், அந்த வேகத்திற்கு நீங்கள் ஸ்லோகங்களை சொல்ல வேண்டும் என்று அப்படி போட்டி போட்டு எழுதி கொண்டிருந்த பொழுது எழுத்தாணி உடைய தன்னுடைய கொம்பை ஒடித்து எழுதினார். அது வானுலகத்திலும் மண்ணுலகத்திலும் எல்லா உலகங்களிலும் அந்த கிரந்தங்கள் லட்சம் கிரந்தங்களுக்கு மேலே நின்றது என்று நம்முடைய இதிகாசம் பாரதத்தினுடைய ஆதி அந்த கதை சொல்லுகிறது. இத ஒரு இடத்துல சொல்ற போது ரெண்டு சின்ன பையங்க சிரிச்சாங்க. அது எப்படிங்க வானத்துல எழுத முடியும், அது எப்படிங்க மலையில எழுத முடியும் அப்படின்ன போது, இப்ப அவங்க அவங்க 4G 5G 3Gன்னு மொபைல் போனை யூஸ் பண்ற போது இதெல்லாம் எப்படி தம்பி பயன்படுத்துறீங்க அப்படின்னு கேட்டா, வானத்தில் அந்த அலைக்கற்றைகள் இருக்குங்க, அந்த அலைக்கற்றையிலிருந்து செல்லுக்கு வருதுங்க ஆற்றல். ஏ இதைத்தாயா நாங்க அப்பவே சொன்னோம், அப்பவே நம்ம பெரியவங்க சொல்லிட்டாங்க. நீங்க வேதம் என்பது எழுதா கிழவிங்க. ஆதி காலத்துல நம்ம பெரியவர்கள் அதை உபதேசிக்கிற பொழுது எல்லா சீடர்களும் குருமுகத்தமாக உட்கார்ந்து கை கட்டி வாய்ப்பொத்தி முழு கவனத்தோடு அதை கொஞ்ச காலமாக மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியில் அந்த புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை குறைய குறைய வேதத்தை அத்தியனம் செய்ய வேண்டிய அவசியம் வந்தது. மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி பார்க்க வேண்டிய அவசியம் வந்தது. அதன் பிறகு அதற்கு உட்கார வைத்து விளக்கம் சொல்லி பிறகு எழுதி இப்ப அப்படி போய் கொண்டிருக்கிறது இல்லையா? அப்படின்னா வேதம் குறைந்து விட்டதுன்னு அர்த்தம் இல்ல, மனிதர்களுடைய புரிந்து கொள்ளக்கூடிய அந்த வலிமை குறைந்து விட்டது என்று அர்த்தம். எளிமையா சொன்னா, முன்னாடி எல்லாம் நம்ம வீட்டுல லேண்ட்லைன் போன் இருந்த போது குறைந்தது ஒவ்வொருத்தரும் ஒரு 50-50 போன் நம்பர் மனப்பாடமா சொல்லுவோங்க. இப்ப நம்ம நம்பரே நமக்கு மறந்து போகுது, கிழமை மறந்து போகுது, பேர் மறந்து போகுது.
மனிதனுடைய அந்த நினைவாற்றல் மாறிக்கொண்டிருக்கிறது இல்லையா? உலகத்திலேயே ரொம்ப சிறந்த ஏடு எது தெரியுமா? பனை ஓலை ஏடா, தென்னை ஓலை ஏடா, அல்லது அச்சடிக்கிறோமே காகிதமா, கல்லுல எழுதுறோமே கல்வெட்டா, தாமிர பட்டயம் செப்பு பட்டயம் போட்டு கொடுக்கறாங்களே அதுவா? அது இல்ல. உலகத்திலேயே மிகச்சிறந்த ஏடு மனிதனுடைய மன ஏடு. மன ஏட்டிலே எது ஒன்றை நாம் ஏற்றிவிட்டாலும் அது நம்மை விட்டு அகல்வதே கிடையாதுங்க. அப்படி நம்ம மன ஏட்டிலே ஏற்றிக்கொள்வதற்கான பல உபாயங்களை சொல்லுகின்றாள் அவ்வை. விநாயகருடைய அந்த வடிவத்தை பத்தி நம்ம சிந்திச்சோம் இல்லையா? அவளுடைய அந்த பெரிய அந்த செவிகள் இருக்குல்ல, அந்த இலங்கு அந்த செவி இருக்கிறதே, அந்த செவி பெருசா முறம் மாதிரி இருக்கு. அதை பிடித்து கொண்டு நம்ம மேல ஏறுறோம். அவருடைய அந்த வடிவத்துல திரண்ட முப்புரி நூல் இருக்கிறது. இந்த முப்புரி நூல் என்பது எதை சொல்கிறது என்று சொன்னால், எந்த ஒரு மனிதன் இடகலை பிங்கலை என்று சொல்லுவார்கள் இல்லையா, இடநாடி வடநாடி, இது ரெண்டையும் சேர்த்து சுழுமுனையிலே வைத்துத்தான் அந்த யோகத்தை பயிற்சி செய்கிறார்கள். இப்ப நான் சொல்றேன், அந்த நாகத்தினுடைய வடிவம் இருக்கிறது இல்லையா, இப்படி வளைந்து நெளிந்து ஒரு நாகத்தினுடைய விக்கிரகத்தை நாம வழிபாடு செய்கிறோம் இல்லையா, அந்த நாகத்தை நீங்க உற்று பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டு நாகமும் இப்படி ஒரு வளைவு, இப்படி ஒரு வளைவு, இப்படி ஒரு வளைவு, இப்படி ஒரு வளைவு, அடுத்து நாலாவது வளைவு பூர்த்தியா இருக்காதுங்க, 3.5 வளைவு தான் இருக்கும். ஏன்? குண்டலினி யோகத்திலே நமக்குள் இருக்கக்கூடிய அந்த பாம்பு என்கின்ற உருவகப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய குண்டலினி ஆற்றல் என்பது 3.5 அளவுக்கான 3.5 வளைவிலே வளைந்து நம்மிடையே இருக்கிறது என்பதை யோக சாத்திரத்தினுடைய குறியீடாக அங்கே வைத்திருக்கிறார்கள். ஏன் கல் இருக்குன்னு 5.5 வளைவு வைக்கலாம்ல? கிடையாது, 3.5 தான் இருக்கும். இடது பாதத்தினுடைய அந்த கட்டவிரல் இருக்கு பாத்தீங்களா, அங்கே இருந்து புறப்பட்டு வரக்கூடிய அந்த இடகலை நாடி, வலது பாதத்தினுடைய கட்டை விரல் அங்கே இருந்து வரக்கூடிய பிங்கலை நாடி, இது இரண்டும் சேர்ந்து அப்படி வளைந்து நெளிந்து போகக்கூடிய அந்த வடிவத்தை வைத்திருப்பதுதான் நாகருடைய அந்த விக்கிரகம். அந்த வடிவம் எப்படி மேலே எழும்புகிறது என்பதைத்தான் நமக்கு அவ்வை காட்டுகிறாள். சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் நிறைந்த கற்பக களிரே. சொல்லுவதற்கு அரிதானவன் துரிய மெய்ஞானம் என்று சொன்னால் மிக வெளிச்சமாக இருக்கக்கூடியது. நீங்க முதல்ல நான் சொன்னதை நினைவுக்கு வச்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இறைவனை நாம காணக்கூடியது இரண்டு வகையிலே, ஒன்று நாதத்தின் வடிவமாக, இன்னொன்று ஒளியின் வடிவமாக. இந்த இரண்டையும் தரிசிக்கக்கூடியது விநாயகர் அகவல் எனக்கு நமக்கு தரக்கூடிய செய்தி.